இன்னைக்கு நம்ம ஆன்மீக தலத்துல பார்க்கக்கூடிய கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஒற்றைக்கல் நடராஜர் மண்டபம் தாங்க. இந்த கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ராஜபாளையம் போற வழியில தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு பழமையான கோவில். ரொம்ப வருஷமா பூட்டி இருந்த கோவில் இப்பதான் திறக்கப்பட்டு பூஜையெல்லாம் செய்யப்பட்டிருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி காணொளியில வைத்தியநாதேஸ்வரர் கோயில் நம்ம பார்த்தோம். அந்த கோவிலை கட்டின அந்த சிவலிங்கம் இங்கிருந்து தான் செஞ்சதா சொல்றாங்க. இந்த கோயிலை பத்தி முழு விவரத்தை பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நடராஜர் உத்தரகோசமங்கை மரகத நடராஜர் தாங்க. அவரே தான் இங்கேயும் இருக்காரு. இந்த உத்தரகோச மங்கை மரகத நடராஜர் ராமநாதபுரம் மாவட்டத்துல ரொம்ப ஃபேமஸ். 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிவனே இங்க வந்து நடனம் ஆடியதா சொல்லப்படுது. சிவனுக்கு எழுந்த முதல் கோவிலும் அதுதான். அதுக்கடுத்து தான் நிறைய கோவில் வந்துச்சு. ஸ்ரீவில்லிபுத்தூர் டு ராஜபாளையம் போற மெயின் ரோட்ல தாங்க இந்த ஸ்ரீ நடராஜர் ஒற்றைக்கல் மண்டபம் இருக்கு. இந்த கோவில்ல தான் இப்போ இருக்க மடார் வளாகம் சிவன் வைத்தியநாதேஸ்வரர் கோவில் அந்த சிலையே செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வைத்தியநாதேஸ்வரர் சிலையே 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்யப்பட்ட ஒரு கோவில். அந்த கோவிலையே இங்க இருந்து தான் சிலைகளை செஞ்சு அங்க கொண்டு போனதா சொல்லப்படுறாங்க.
ரொம்ப வருஷமாக இருக்குது இந்த கோயில் மண்டபம். எங்களுக்கு தெரியாது, இந்த மண்டபம் இருக்கிறதே தெரியாது. ஏதோ பாழடைஞ்ச மண்டபமாக கிடந்ததை இப்போ திருத்தி இருக்காங்க. முன்னோர்கள் இந்த இடத்துல இருந்து இந்த சிலையை செதுக்கி வச்சுருந்துருக்காங்க. யாருமே பராமரிக்க முடியாமல் கிடந்திருக்கு. மண்டபமாக பூச்சி வட்டு அடைய இந்த செடி மரம் முள்ளெல்லாம் முளைச்சி கிடந்ததுனால இப்போ இந்த ஒருத்தவங்க பார்த்துட்டு வந்து இதை சுத்தம் பண்ணி இந்த சிவன் நடராசரை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த 10 மாதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த மடையார் குளத்தில் இருக்கிறதையும் இந்த இங்கே தான் செஞ்சு கொண்டு போனாங்களாம். விபூதி மண்டபமாக இருந்திருக்கு இந்த கோயில். இப்போ இது பராமரித்து சுத்தம் பண்ணி இந்த கோயிலை நடந்துக்கிட்டு இருக்கு பணி.
தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கு இறைவா போற்றி. இது ஒரு நடராஜர் வந்துட்டு இந்த மண்டபம் அமைச்சு கிட்டத்தட்ட மடவள கோயிலுக்கு முன்னாடியே இந்த மண்டபத்தை அமைச்சிருக்காங்க. இங்கே உள்ள அந்த சிலைகள்லாம் இங்கேருந்து எடுத்து கொண்டு இங்கே செய்து கொண்டு போய் அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த ரோடு வசதியெல்லாம் இந்த ரோடு இந்த மாதிரி ரோடு கிடையாது. அதனாடி இங்கேருந்து கொண்டு வரதுக்கு ஈஸியாக வழி இருந்திருக்கும். ஏன்னா தஞ்சாவூர் கோபுரத்தில் 800 டன் ஏற்றினது கல்லை ஏற்றினவன் இங்கேருந்து சாமி கொண்டு போய் அங்கே போய் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப நாளாக பழுதடைஞ்சதுனால ஒரு நாள் கொஞ்ச காலம் தீப்பெட்டி ஓட்டுவாங்கல்ல, அந்த இதை செயல்பட்டுருக்கு. அதுக்கப்புறம் திருநீர் செய்வாங்கல்ல, அவங்க இங்கே உள்ள அன்பர்கள் வந்துட்டு அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு இப்போ இவங்க கூட்டி கிடக்குன்ட்டு ஒரு 4 பேர் அன்பர் இருந்துட்டு சாமிகிட்ட போய் இது விட்டு இது மண்டபத்தையும் பராமரிக்கணும், மண்டபமாக தான் பராமரிக்கணும் அப்படின்னு சொல்ல ஒரு இது பண்ணுறாங்க. அதனால் இன்றைக்கி வந்துட்டு இந்த அம்மாவும் நானும் ஓரளவுக்கு ஏற்றால
ஒரு பணி பண்ணுறோம். 2 பேரும் சேர்ந்து இறைவனுக்கு பணி செய்கிறோம்.
ஒரு பௌர்ணமி மணி தான் சாய் வாங்கினோம். தொடர்ந்து காலைல 7 மணிலேருந்து நைட்டில் 7 மணிக்கு தொடர்ந்துருக்கு. என்ன வந்தாலும் தரிசனம் பண்ணலாம். இங்கேயே சாமியோட சாப்பிட்டு உட்காந்துருக்கோம்.
வந்து ஸோ இந்த கல்லுனாலே 5 கல்லுனாலே செதுக்கியிருக்காங்க.
5 கல் வச்சு படத்தி வச்சு அது மேலே படம் வரைஞ்சி அதில் இந்த மாதிரி புதுப்பிச்சிருக்காங்க.
இந்த 5 கல்லுனாலேயே வச்சு நடராஜ்.
இது ஒரு அற்புதமான இது.
இது அம்மா மீனாட்சி அம்மா 3 கல்லால் செதுக்கியிருக்காங்க.
3 கல்லால் இது பண்ணியிருக்காங்க. 1 2 3, இது 3 கல்.
3 கல்.
இது 5 கல். 1 2 3 4 5.
ஆமாம், இது காலக்காரி அம்மா.
இது காரைக்கால் மாதிரி அது ஒரு கல்.
தலையால் நடந்து போனாங்களாம்.
அது சிவபெருமான்ட தலையார் நடந்து போனாங்கல்ல அந்த அம்மா.
அவ சிவபெருமானை பார்க்க போனாங்களாம். அந்த அம்மா காலக்காரி அம்மா யாருக்குன்னு அவங்க சிலை
உன் அடிக்கில்
சிங்கு
அரணாகி உன்னுடைய அடிக்கில் இருக்கே என்று அவ வேண்டிக்கிட்டா. அதனாடி அவருக்கு கையில் சிங்கி வச்சு இது பண்ணிக்காது.
ஒரே கல்லுனாலே செஞ்சுருக்காங்க.
அம்மா சிங்கி அடிச்ச மாதிரி இந்த இது
சிங்கு இந்த சிங்கு வச்சு அவங்கள செதுக்கியிருக்காங்க. இந்த இது
இது கிட்டத்தட்ட நம்ம இது உத்தரகோசமங்கையினுடைய அமைப்பு, இந்த பாம்புடைய அமைப்பு இது அந்த மாதிரி இருக்குன்ட்டு நாங்கள் இது பண்ணுறோம்.
இந்த கையில் வச்சு உத்திரகோச மங்கையில் இருக்கிற மாதிரி இந்த சிலை
இப்போ
உத்திரகோச மங்கையில் இதே மாதிரி இருக்குது. போயிருக்கீங்களா நம்ம உத்திரகோச மங்கையில்?
அதான் முத முதல்ல இந்த தமிழ்நாட்டிலே சிவன் கோயில் முத முதல்ல உருவானது உத்தரகோசமங்கன்னு தான் சொல்கிறாங்க.
ஆமாம், உத்திரகோச மங்கையில் உள்ளது.
மாட்டோம்
உத்திரகோச மங்கை அங்கே தான் நம்ம சிவபெருமானே நடராசர் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு.
முத முதல்ல கோயில் கட்டினது அங்கே தான்.
முனிவர்கள் 1000 பேர் முனிவர் தவம் இருந்து உருவாக்கி.
மாணிக்கவாசகர் அப்படித்தான் தன்னுடைய பாட்டில் எழுதியிருக்காரு. மாணிக்கவாசகர் தன்னுடைய பாட்டில் அதை சொல்கிறாரு.
இது ஸ்ரீவில்லிபுத்தூர் சேர்ந்தது. ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர் நடுவில் இருக்குது. அந்த ராஜபாளையம் இங்கிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஊடால இருக்காரு. இந்த இறைவன் இப்போ வெளியேறி வந்திருக்காரு. தச்சுரமாக இருக்காரு. உடம்புலாம் பிள்ளை இருக்குது, தச்சுரமாக இருக்காரு. இதை
இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே தாங்க ஒரு சித்தரோட ஜீவ சமாதி இருக்கு. பாம்பாட்டி சித்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாம்பாட்டி சித்தரோட பிரம்மநாயக்கம் அப்படின்ற சித்தர் அவருடைய சீடரோட ஜீவ சமாதி தாங்க இங்க இருக்கு. பாம்பாட்டி சித்தர் அப்படின்னாலே நம்ம கிட்ட இருக்க சாபங்களை நீக்கக்கூடியவர். நமக்கு நாகதோஷம் இருந்தா அதை நீக்கக்கூடியவர். வீட்டில் பாம்பு தேள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற சங்கரன்கோவில்ல அங்க நேர்த்திக்கடனா விட்டோம்னா அதெல்லாம் போகும் அப்படின்றது ஐதீகம். இங்க அவரோட சீடரோட பிரம்மநாயக்கம் அப்படின்ற சித்தரோட ஜீவ சமாதியும் இருக்குங்க. இங்க எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் சாயந்தரம் சிறப்பு பூஜை இருக்கும்.
ஒரு படம் இருக்குது. பாம்பாட்டி சித்தர்னு சொல்லுவாங்க. அவருக்கு சீடராக இருந்தவர் இந்த இடத்துல வந்து சரண் அடைஞ்சிருக்காரு.
இப்போ வந்து நிறையா மக்களுக்கு இது வந்து தெரியாது, தெரியாமல் இருக்கு. இப்போ ஒவ்வொருத்தரங்களா சொல்லி சொல்லி தான் பாம்பாட்டி சித்தர்னு சொல்லி இங்கே வந்து நிறையா மக்கள் கும்பிட்றாங்க. அவர் நல்லதே நடத்துகிறாரு. வர்ற மக்களுக்கு என்ன வேண்டிக்கிறாங்களோ அது அவர் செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அவரையும் எல்லா மக்களும் வந்து நான் தரிசனம் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
இங்கே வந்து வேண்டுனது பலிக்கும் அப்படின்றது உண்மையாலுமே சொல்லப்படுதுங்க. இந்த ஜீவசமாதிக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா ராஜபாளையம் போகிற மெயின் ரோட்டில் தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஆன்மீக தலத்தை பார்க்கணும்னா மதுரை மீனாட்சி அப்பளம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு ஆன்மீக தலத்தில் சந்திக்கலாம்.
ஐராவதநல்லூரில் உள்ள இந்த விநாயகரை ஒரு பாரம்பரியமாக இந்த ஊர் ஜனங்களை ஒரு முறைப்பட்டி நடத்துவார்கள். நம்ம தெப்பக்குளத்தில் இருக்கும் மாரியம்மன் இந்த ஐராவதநல்லூரை சேர்ந்தது, தெப்பமும் ஐராவதநல்லூரை சேர்ந்தது. இந்திர யானை, வெள்ளை யானை மதம் கொண்டு இந்த ஊருக்கு வந்தபோது ஐராவதம்னு இந்த ஊரில் அதை மதம் தெரிஞ்சு நம்ம தெப்பக்குளம் முத்தீஸ்வரன் கோயிலில் அது முத்தி பெற்று போனது. பாண்டிய மன்னர் திருப்புவனத்தில் தான் போய் சாமி கும்பிட்டு வருவது. அப்போ அந்த அரண்மனையில் வேலை பார்த்த ஒரு சேவகன் மயன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கையில் சிவபெருமானும் சக்தியும் அவங்க வந்து கருவண்டு ரூபத்தில் வந்து அங்கே கடம்பவன காட்டில் உலாவும் போது அந்த பையன் மாடு மேய்ச்ச பையன் பார்த்துட்டு அவங்க தகப்பனார்கிட்ட போய் சொல்கிறான், இந்த மாதிரி நான் ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் பார்த்தேன் அப்படிங்கிறான். அப்போ சொல்லும்போது அவங்க அப்பா இதை ஒத்துக்கிற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அப்புறம் ரெண்டாவது இந்த பையன், வாப்பா நான் உன்னைய கூட்டி போகிறேன், நீ ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் பாரு அப்படின்னு தகப்பனாரை மட்டும் கூட்டிகிட்டு போகிறான். பாண்டிய மன்னர் அரண்மனைக்கு இவன் சிவபெருமானை பார்த்த உடனே சிவ வேலைக்கு போகாமல், அரண்மனைக்கு வேலைக்கு போகாமல் அவன் வீட்டிலே தங்கிட்டான். இன்னாரும் வீட்டில் இருந்து ஆள் காவலுக்கு வரல, அவன் என்னான்னு பாருங்கப்பாங்கையில் அவன் இப்போ பாண்டிய மன்னர் ஆள் அனுப்பி விட்டும்போது இவன் போய் அந்த ஆட்கள் காவலாளியை போய் கேட்கும்போது நான் வர முடியாதுன்னு போய் சொல்லு பாண்டிய மன்னர்கிட்ட அப்படின்ட்டான். அப்போ பாண்டிய மன்னர் அவனை அடித்து கொண்டு வாங்க, தூக்கிட்டு வாங்கன்ட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. ஆளை கொண்டு போகிறாங்க. கொண்டு போயில அவன் சொல்கிறான், நான் வந்து சிவபக்தன் ஆயிட்டேன், நான் இனிமேல் அரண்மனையில் வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ மன்னர் எப்படி நீ சிவபக்தனான அப்படின்னா, நீங்கள் மட்டும் வாங்க, ஈஸ்வரன் ஈஸ்வரி உங்களுக்கு முன்னால் காமிக்கிறேன்னு பாண்டிய மன்னரை கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போய் மரவாய் நின்று அவங்க பார்க்கும்போது இவ சிவபெருமானும் சக்தியும் உலாவி வரும்போது அவங்க ஆஹா பாண்டிய மன்னர் பாட்டு, நம்ம ஏன் திருப்புவனம் போகணும் சாமி கும்பிட, நம்ம மங்கையே சாமி கும்பிடுவோம்னு சொல்லி அந்த கடம்பவன காடை அழித்து மீனாட்சி அம்மன் கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க கட்டடம் ஆரம்பிக்கிறாங்க. நான் அதுக்கும் தொட்டிக்கு வழிபாடு பண்ணணும், அதுக்கு சிவபெருமான் கோயில் வேணுங்கையில் தான் மதுரையில் சிம்மக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பழைய சொக்கநாதர் கோயிலை கட்டி பாண்டிய மன்னர் வழிபட்டு வந்தார். இதுக்கு நம்ம விநாயகர் கோயிலில் இந்திர யானை வந்து நல்லா முத்தி இது மதம் கொண்டு வந்த நேரத்தில் தான் நம்ம விநாயகர் இது வந்து அந்த காலத்தில் நல்லூர்னு தான் இருந்திருக்கு. இந்த இந்திர யானை வந்ததுனால தான் ஐராவதம் நல்லூர் அப்படின்னு பேர் வந்தது.